Hello everyone, this is A K. நம்ம பார்க்க போகிற தலைப்பு மறைக்கப்பட்ட தலைவர் பாகம் இரண்டு. அயோத்திதாச பண்டிதரோட இரண்டாம் பாகம் தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இவரை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் இவரை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அதனால தான் இந்த இரண்டாம் பாகம். நான் இந்த வீடியோ போட்டதுக்கு முதல் காரணமே வெற்றிமாறன் சார் தான். நான் வெற்றிமாறன் சாரோட தீவிரமான ஃபேன். நான் ரீசெண்டாக வடசென்னை மூவி பார்த்தேன். அதில் ஒரு சீனில் நாலு தலைவர், அதில் ஒருத்தர் தான் நம்ம அயோத்திதாச பண்டிதர். நாம் நம்ம வெற்றிமாறன் சார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், இங்கே நிறையா தலைவர்களை பற்றி தெரியாமலே போச்சு, அவங்கள பற்றி எல்லா வரலாறையும் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த தலைவர்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கவும் தெரிஞ்சு தெரிஞ்சிக்கவும் ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது நம்ம பண்டிதரோட ஹிஸ்ட்ரியை படிக்கும்போது நான் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிட்டேன். இவ்வளோ பெரிய ஒரு தலைவரை நம்ம தெரிஞ்சிக்காமலே இருக்கோம். நமக்கு பெரியார் தெரியுது, அம்பேத்கரை தெரியுது, ஏன் காந்தியோ பாரதியோ தெரியுது. அந்த அளவுக்கு இவங்க எல்லாத்துக்கும் ஈக்குவல் கொடுக்குற ஆள் தான் நம்ம பண்டிதர். இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவரை பற்றி முதல் வீடியோவில் கொஞ்சமாக தான் சொல்லியிருப்பேன், அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த மறைக்கப்பட்ட தலைவர் வீடியோவோட டெம்ப்ளேட்டே பேசிக்காக பாகுபலி அண்டு விஸ்வரூபம் மூவியோட பார்ட் ஒன் அண்ட் டூ இந்த மூவிஸை வச்சு தான் ரெஃபர் அண்ட் இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். மறைக்கப்பட்ட தலைவர் பார்ட் ஒன் வீடியோவை வீடியோவில் அட் அத்வைதம், அதோட ஃபிலாசபி, ஆதிசங்கரர் இவரை பற்றி ஜஸ்ட் சிம்பிளாக சொல்லியிருப்பேன். அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன், பார்க்கலாம் வாங்க. இந்திய ஞான மரபுகளில் உச்சம் எது என்று கேட்டால் நான் மூன்று விஷயத்தை சொல்லுவேன். ஒன்று பௌத்தம், ரெண்டாவது அத்வைதம், மூன்றாவது சைவம். அத்வைதம் அதற்கு என்ன ஏன் இவ்வளோ சிறப்பம்சம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பழமொழி இருக்குது, பரமசிவனுக்கு மேலே தெய்வமும் இல்லை, அத்வைதத்துக்கு மேலே தத்துவமும் இல்லை. முதலில் அத்வைதம் அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டு மரபு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் துவைதம். அத்வைதம்னா ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் அத்வைதம். இதில் ரெண்டு மரபுன்னு சொன்னால ரெண்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அண்டம் பிண்டம், அதாவது உடம்பு உயிர், இதுதான் அண்டம் பிண்டம்னு அர்த்தம். ரெண்டு அற்றது ஒன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சித் அப்படின்னு சொல்லுவாங்க. எது நிலையானதோ, எது நீக்கமற்ற எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கோ அதுக்கு பேர் தான் சித்துன்னு சொல்லுவாங்க. அதை கடவுள்னு சொல்லலாம், பிரம்மம்னு சொல்லலாம். அதைத்தான் அவங்க அத்வைதம்னு சொல்கிறாங்க. அதாவது ஜீவாத்மாகிய நாமும் பரமாத்மாகிய கடவுளும் ஒன்று தான் அப்படிங்கிறது தான் அத்வைத கொள்கை. இந்த அத்வைத கொள்கையை உலகுக்கு யார் பரப்பினார் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர். இந்த ஆதிசங்கரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் பதினாறு வயசில் வீட்டை விட்டு ஓடி வந்து ஆன்மீகத்தின் மீது அதிக பக்தி கொண்டு அத்வைத கொள்கையை படிக்கிறாரு. இவர் ஒரு முன் உண்மையான அத்வைத கொள்கையை ஏற்றுக்கொண்டாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதற்கு ஒரு காரணத்தை நம் பண்டிதர் ஐயா முன்னெடுத்து வைக்கிறாரு. அதாவது நம்ம ஆதிசங்கரர் வந்து காசி மாநகரத்தில் வலம் வந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது அப்போ புனையன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து அவர் முன்னாடி நாயை பிடிச்சிட்டு வந்துடுறான்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சங்கரர் சொல்கிறாரு, நீ என்ன குலமோ கோத்திரமோ ஏதோ தெரியலை, விலகிப்போ, எனக்கு தீட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சங்கரர் சொல்கிறாரு. அப்போது புனையன் ஒரு கேள்வி கேட்குறான், நீங்கள் தான் அத்வைத கொள்கை ஏற்றுக்கொண்டவராச்சு, அதாவது அத்வைத அத்வைத கொள்கைப்படி ரெண்டு இல்லை ஒன்று தான் சொல்கிறீங்க, என் உயிரும் உயிரும் உடம்பும் ஒன்று தான் சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் என் உயிரை விலகி போக சொல்கிறீங்களா இல்லை என் உடம்பை விலகி போக சொல்கிறீங்களா அப்படின்னு புனையன் கேட்குறான். அதற்கு ஆச்சரியப்பட்டு சங்கரர், நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புனையன் சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கிறாரு. அவர்கிட்ட ஏற்றுக்கிற மனப்பக்குவம் ஒன்று இருக்குது. அத்வைதத்தை பற்றி நம் பண்டிதர் யதார்த்த பிராமண தந்திரம் அந்த புக்கில் இந்த கருத்தை பதிவிட்டுள்ளார். ஒரு பைசா தமிழன், அதாவது நம் பண்டிதர் தமிழன் ஆதி தமிழன் அப்படின்னு பத்திரிக்கை நடத்திட்டு வர்றாரு. அது ஒரு காலத்தில் ஒரு பைசா தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. இந்த பெயர் மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் ஜமீன்தார்கள் ராஜாக்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வேலை செய்கிற கூலி ஆட்களை எப்படி எப்படி கூப்பிடுவாங்க, அதாவது மேல்தட்டு வர்க்கத்து மக்கள் அவங்கள கூப்பிடுறதுக்கும் சரி அந்த திட் திட்டுறதுக்கும் சரி எப்படி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பைசாவுக்கு புரோஜனம் இருக்கா, கா காசுக்கு புரோஜனம் இருக்கா, தம்புடிக்கு புரோஜனம் இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதையே மையப்படுத்தி நம் பண்டிதர், நீ இப்படி கேளிக்கையாக சொல்கிறிய, அதையே மையப்படுத்தி நான் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு பைசா தமிழன் அப்படின்னு பத்திரிக்கை ஆரம்பித்தார். பாரதியும் பண்டிதரும் சமகாலத்து ஆட்கள். கருத்து வேறுபாடுகளில் முரண்பட்டு இருப்பார்கள். நம் பண்டிதர் ஒரு பைசா தமிழன் அப்படின்னு பத்திரிக்கை நிறுவனம் வச்சிருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம மகாகவி பாரதியோ சுதேசமித்திரன் அப்படின்னு பத்திரிக்கை வச்சிருக்காரு. அதாவது சுதேசமித்திரன் அந்த பத்திரிக்கையில் சுயராஜ்ய கோட்பாடு பற்றி மட்டுமே பேசுவாங்க. சுயராஜ்ய வேட்கை கோட்பாடு இதை என்ன சொல்ல வராருன்னா, வெள்ளையனே வெளியேறு, எங்களுக்கு சுயராஜ்ய உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை ஆராய்ந்த நம் பண்டிதர், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் அதற்கு முன்னாடி சாதி பேதமில்லா ஒற்றுமை நமக்குள்ள வேண்டும். அதாவது வெள்ளையனை எதிர்த்து போராடுவாங்க, அந்த மாதிரி இடத்துல சாதி கொடுமை இருக்கும், பிராமணனும் பஞ்சமனும் ஒன்றா இருக்க முடியாது. அப்படி தான் அந்த மேல்தட்டு வர்க்கத்து மக்களை நடந்துப்பாங்க. முதலில் உள்நாட்டு சீர்திருத்தம் வேண்டும், அதுக்கப்புறம்தான்ப்பா நீ சொல்கிற சுயராஜ்ய வேட்கை கோட்பாடு எல்லாம் அப்படின்னு ஒரு பைசா தமிழ் அந்த பத்திரிகையில் நம் பண்டிதர் எழுத, அதை நம் பாரதியோ படிச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக சுதேசமித்திரன் பத்திரிகையில் அவர் ஒரு கட்டுரை எழுதுறா எழுதுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயராஜ்ய வேட்கை கோட்பாடு இருந்தால்தான் உள்நாட்டு சீர்திருத்தம் அடைய முடியும், அதையும் மீறி இதை பற்றி பேசுபவர்கள் ஆங்கிலேயரின் கைக்கூலியாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நம் பண்டிதர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதை ரிலேட் பண்ணி ஒரு தியரி சொல்கிறேன் பாருங்களேன். பேசிக்காக இப்போ நம்ம ஒரு தேசபக்தன் கிட்டேயோ இல்லை கடவுள் பக்தன் கிட்டேயோ போய் தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒழிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு அவன் ஆம் தீண்டாமை ஒரு பாவச்செயல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுக்க மாட்டான். அதுக்கான நெக்ஸ்ட் வழிமுறையை அவன் எடுக்க மாட்டான்.
ஏன் நம்ம காந்தியே எடுத்துப்போம். அவர் மிகச்சிறந்த மாமனிதர், மகாத்மா. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்கிட்ட அம்பேத்கர் போய் சொல்கிறாரு, தீண்டாமை ஒரு பாவச் செயல், இதை நீங்கள் பண்ணுற போராட்டத்தில் இதை பற்றியும் நீங்கள் பேசணும், வெள்ளையன் வெளியேறும் போது தீண்டாமையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறாரு. அதற்கு காந்தியோ ஆம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அதற்கான எந்த ஸ்டெப்பையும் அவர் எடுத்த மாதிரி தெரியலை. அப்படி அவர் எடுத்திருந்தா இன்னைக்கு அம்பேத்கர் என்னும் சாதாரண மனிதன் ஒரு புரட்சியாளராக மாறி இருக்க வேண்டும்னு அவசியமே இல்லை. அதாவது பறையன் இந்த வார்த்தை இந்து தர்மப்படி ஒரு அடித்தட்ட மக்களோட சாதியை குறிப்பிடும்படி இந்த வார்த்தை அமைஞ்சிருக்கு. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட தொன்மையான புறநானூறை படிச்சிங்கன்னா அதில் நாலே நாலு பிரிவு தான் சொல்லப்படுது. அது என்னென்னா பாணன், துடியன், கடம்பன், பறையன். இந்த நாலே சாதி தான் சொல்லப்படுது. இப்போ நம்ம எந்த சமூகத்தை சார்ந்து இருந்தாலும் நம்மளோட பூர்வக்குடி பறையன்தான். பறையன் அந்த சமூகத்தோட பிரிவு தான் வன்னியன், நாடான், கவுண்டன், நாயக்கர், உடையார், சேர்வை, செட்டியார், வேளாளர், இன்னும் இதர சாதிகள் எல்லாம் அதோட பிரிவு தான். அதை முதல்ல நம்ம ஏற்றுக்கணும். நாம் அனைவருமே பறையன்தான். அதை முதல்ல ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். நாம் உயிருக்கு உயிராக நேசிக்கிற அந்த சிவபெருமானே பூர்வக்குடி பறையன்தான் அப்படின்னு பல ஆய்வுகளில் ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்து சாஸ்திர புத்தகத்தில் ஒரு இடத்துல கூட சிவன் பூர்வக்குடி அடையாளத்தை சொல்லவே இல்லை. இப்போ நம்ம தந்தை பெரியார், அம்பேத்கர் இவங்கள தான் சமூக சீர்திருத்தவாதியாக பார்க்குறோம். ஆனால் அதற்கு முன்பே நம் பண்டிதரும் பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனும் இவங்க ரெண்டு பேரும் தான் சாதி எதிர்ப்புக்கும் சரி, சமூக சீர்திருத்தத்துக்கும் சரி இவங்க தான் ஒரு முன்னோடியாக இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா படித்து ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட உறவை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாமன் மச்சான் தான். இரட்டைமலை சீனிவாசனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணவர் தான் நம்ம பண்டிதர். இவங்க ரெண்டு பேருமே பேருடைய வரலாறே நமக்கு தெரியாமல் போச்சு. அது ஏன் தான் எனக்கு இன்னமும் புரியலை. இதில் இரட்டைமலை சீனிவாசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய காந்திக்கு பெயரை தமிழில் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று என்று எழுதுவதற்கும் திருக்குறளை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ஒரு உத்விகமாக இருந்தவர் தான், ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர் தான் இரட்டைமலை சீனிவாசன். நம் பண்டிதர் பறையன் அந்த வார்த்தையை வச்சு மேலோட்டமாக ஆதித்தமிழன் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை நிறுவனம் ஆரம்பி ஆரம்பம் செய்கிறாரு. அதாவது ஆதித்தமிழன் அதோட உண்மையான வார்த்தைக்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பறையன் அப்படின்னு தான் நிறையா ரெஃபரன்ஸ் சொல்லும். அதற்கு நம்ம இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா கோபம் அடைஞ்சு உரிமையோடு நம்ம பண்டிதரை கேட்குறாரு, என்னன்னா, நீ என்னடா மச்சான் பறையன் அப்படின்னு பத்திரிக்கை ஆரம்பிக்காம அது என்ன மேலோட்டமாக ஆதி தமிழன் தமிழன் அப்படின்னு பத்திரிக்கை நிறுவனம் ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு கோபம் அடைஞ்சு அவர் ஒரு பறையன் அப்படின்னு பதினெட்டாம் நூற்றாண்டில் பத்திரிக்கை ஆரம்பித்தவர் தான் நம் ரெட்டைமலை சீனிவாசன். இவர் வந்து வட்டமேசை மாநாடில் அம்பேத்கருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து சாதி எதிர்ப்பு போராட்டத்திற்கு அம்பேத்கருக்கே ஆலோசனை சொல்லி கொடுத்தவர் தான் திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன். அதாவது பிராமணர்களை புரோகிதராக வச்சு கல்யாணம் பண்ணுற முறையே ஆதியில் தமிழ்கிட்ட கிடையாது. அதாவது புறநானூரில் சொல்கிற நாலு திணைகள் சொல்லும்ல, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த திணையில் வாழ்கிற மக்கள் எல்லாம் சாமியாக எதை கும்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா கல்லையோ மண்ணையோ மலையோ தான் சாமியாக கும்பிடுவாங்க. அவங்க கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஒரு கல்லுக்கு முன்னாடி மலைக்கு முன்னாடி அதை சாட்சியாக வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த ஏழு தேவர்களை சாட்சியாக வச்சோ இல்லை அம்மி மிதிச்சோ அந்த மாதிரி முறையெல்லாம் அவங்கள்ட்ட கிடையாது. இப்போ குறிஞ்சி முல்லை அங்கே வந்து வாழ்கிற மக்கள் எப்படி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாகை மட்டை இருக்கும். அந்த வாகை மட்டையை ரெண்டாக கிழிப்பாங்க. ரெண்டாக கிழிக்கும் போது அது மூணாக கிழியாமல் ரெண்டாக கரெக்டாக கிழிக்கணும். அப்படி கிழிச்சா கரெக்டாக அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த முறையை வச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. அந்த மாதிரி அந்தந்த திணைக்குள்ள முறை சின்ன சின்ன முறையாக தான் இருக்கும். அங்கே வந்து இந்த ஏழு தேவர்கள் சாட்சியாக இல்லை போகிற ஓமம் ஓமம் மந்திரம் வச்சு கல்யாணம் பண்ணுற முறையே கிடையாது. இதையெல்லாம் நம் பண்டிதர் வேஷதார பிராமண தந்திரம் அந்த புக்கில் அதிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் தெள்ள தெளிவாக கட்டுரையில் எடுத்து விளக்கியிருக்காரு. நம் பண்டிதர் புத்திசமில் ஒரு சிறந்த அறிஞர், ஞானின்னு கூட சொல்லலாம். நம் அண்ணல் அம்பேத்கரை விட பல மடங்கு புத்த தம்மத்தில் பற்று கொண்டவர் தான் அயோத்திதாச பண்டிதர். இவர் புத்த சமயத்தை பற்றி பேச ஆரம்பித்ததும் இவரையும் சரி அம்பேத்கரையும் சரி ஏதோ ஒரு மத புரோக்கர் மாதிரி தான் விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. சில பகுத்தறிவாதிகள் கேவலம் இதுவும் ஒரு மதம் தானே, மதம் என்றால் மனிதனை உருகுலைக்க தான் செய்யும் அப்படின்னு பாதி பேர் சொன்னாங்க. அது உண்மைதான். அதாவது புத்த தம்மம்ங்கிறது ஒரு கோட்பாடு, கம்யூனிசம் சோசியலிசம் மாதிரி அது ஒரு கோட்பாடு. அது ஆரிய வணிகத்தால் மதமாக்கப்பட்டு இருக்கிறது, அதுதான் உண்மை. நீங்கள் புத்த சமயத்தை படிக்கவோ இல்லை ஆராய்ச்சி செய்தாலோ இல்லை தெரிஞ்சிக்கவோ ஆரம்பித்தால் உங்களுக்கு ஒரு விஷயம் தென்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழனும் புத்த மார்க்கத்திற்கும் உள்ள நெருக்கம் எந்த அளவுக்குன்னு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம் தமிழனுக்கு சொந்தமான எட்டு தொகை பத்து பாட்டு ஆகிய காவியங்களில் புத்த மார்க்கத்தின் பற்றிய அறிகுறி தென்படுகிறது. புத்தர் தன் இறப்புக்கு முன் தலைக்கு கை வைத்து படுத்து கொண்ட ரிக்ளைனிங் போஸ் ஆஃப் புத்தா தான் பிறகு பள்ளி கொண்ட பெருமாளாக மாறியிருக்கு. புத்தருக்கு தருமதாசன், விநாயகன் என்ற பெயர்கள் புத்த விகண்டில் காணலாம். புத்தர் உருவ வழிபாடு மக்களிடையே பரவி இருந்ததால் பின்னாளில் புத்த மத செல்வாக்கு அடைந்து அடைந்தபோது த தருமதாசன் என்ற பெயரில் இருந்த புத்த கோவில்கள் மகாபாரதத்தில் வரும் தருமர் கோவில்களாகவும், விநாயகர் என்ற பௌத்த கோவில்கள் பிள்ளையார் என்ற புராண கதை பார்த்து பாத்திர
ஓம் கரிமுக கணபதியே, அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே.
அதாவது பிள்ளையார் அப்படிங்கிறது புத்தரோட பரிணாம வளர்ச்சி தான் அப்படிங்கிறத நுணுக்கமாக பண்டிதர் ஐயா கட்டுரையில் விளக்கியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் உடைய படைத்தளபதி தான் பரஞ்சோதி. இந்த பரஞ்சோதி கர்நாடகா நாட்டில் உள்ள ஒரு சின்ன கிராமம் பதாபி. அந்த கிராமத்தில் உள்ள கணபதியின் யானை முக சிலை வித்தியாசமாக இருக்கிறது. அந்த கடவுளை தான் வெற்றி கடவுளாக அந்த நாட்டு மக்கள் வணங்குகிறார்கள். அந்த சிலையை பரஞ்சோதி என்பவர் தமிழ்நாட்டுக்கு எடுத்து வருகிறார். தனது சொந்த ஊரான செங்காடன் குடியில் ஏற்கனவே இருக்கும் சிவன் கோயிலில் இந்த விநாயகரை வைத்து வணங்கத் தொடங்கினார். இந்த சம்பவம் நடந்தது கிபி ஆறாம் நூற்றாண்டு. இந்த விநாயகர் வழிபாடு பரப்பப்பட்ட நோக்கமே புத்த உருவ வழிபாட்டை மாற்றி அமைக்கத்தான். பிள்ளையார் வருவதற்கு முன்பு இங்கு புத்த மார்க்கமும் சமண மார்க்கமும் மக்களிடையில் அதிகமாக இருந்தது. அந்த காலத்தில் இந்தியா முழுவதும் மரத்தடியில் புத்தர் சிலையை வைத்து வழிபட்டனர். பார்ப்பனிய மார்க்கத்தை எதிர்த்து தான் புத்தரின் பௌத்தம் தோன்றியது. ஆனால் பார்ப்பனியத்தின் வணிக சதியால் புத்தரின் சிலைகள் அனைத்தும் யானை முகம் கொண்ட விநாயகர் சிலையாக மாறப்பட்டது. புத்தர் சிலையும் விநாயகர் சிலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும் உண்மை என்னவென்று உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ சொல்கிற கர்மம், வினை, ஆத்மா, மறுஜென்மம் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் அறிவியல் ரீதியாக புத்த மார்க்கத்தில் இருப்பதை நம் பண்டிதர் ஐயா புத்த மார்க்க வினாவிடை அப்படிங்கிற புத்தகத்தில் தெள்ள தெளிவாக நமக்கு புரியும்படி சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவில் எப்போ புத்திசம் தோன்றுச்சுன்னா அது முதலாம் நூற்றாண்டு அப்பயே தோன்றுச்சு. தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் எப்போ மக்களிடையே சேர்ந்துச்சுன்னா நம்மளோட மன்னன் அசோகர். அசோகர் மரத்தை நட்டார், அசோகர் மரத்தை நட்டார் தான் நம்ம படிச்சிருப்போம். அவர் ஏன் மரத்தை நட்டார்னு ஒரு காரணம் கூட நம்ம புக்கில் நம்ம படிக்கிற வாத்தியார் யாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அதுக்கு காரணம் இந்தியாவோட பாலிடிக்ஸ். அந்த காரணத்தை பற்றி சொல்லணும்னா அதாவது புத்திசம், புத்தரை பற்றி சொல்லியே ஆகணும். அதனால தான் புக்கில் நம்ம படித்த டுவெல்த்து டென்த்து புக்கிலெல்லாம் அந்த ரீசனை சொல்லியிருக்க மாட்டாங்க. சும்மா ஒருத்தன் மரத்தை நட்டாரா அப்படிங்கிற ஒரு வரலாறு உருவாயிடுச்சுன்னா அதுக்கு பின்புலம் சாதாரணமான காரணம் இருக்காது. அந்த காரணம் என்னன்னா, புத்தர் போதி மரம் அதில் தான் ஒரு ஞானம் பெற்றார். அந்த போதி மரத்துக்கு அடையாளமாக தான் ரோட்டோரமாக மரத்தை நடுங்க, அசோகர் மரத்தை நட்டார், அசோகர் மரத்தை நட சொன்னார், அப்படி இப்படின்னு அந்த வரலாறே உருவாயிடுச்சு. இந்த அசோகர் மன்னனை பற்றி சொல்லணுன்னா இவர் ஒரு மிகச்சிறந்த போர் வீரர். இவர் வந்து ஒரு மிருகத்தனமான காட்டு மிராண்டின்னே சிம்பிளாக சொல்லலாம்.
அப்படிப்பட்ட போரில் வந்தால் சண்டை செய்ய சண்டை செய்யறதுல இவருக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை. போர்னால் முதல் ஆளாக நிற்பார். அப்பேற்பட்ட அசோக மன்னன் கலிங்கத்து போர்னு ஒரு போர் நடக்குது. அந்த போர் முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சண்டையே வேணாம், வாழ்க்கையில் ஒரு சமரசமாக போயிடலாம், சண்டையே வேணாம்னு சொல்லி பௌத்தத்தை முன்னெடுத்து அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் அந்த புத்திசம் ஒரு காலத்துக்கு மேலே வந்ததாக வரலாறு இருக்குது. இதையெல்லாம் நம்ம அயோத்திதாச பண்டிதர் ஒரு புக்கில் எழுதியிருக்காரு. அது என்னென்னா, நான் ஒரு அஞ்சு புக்கு எழுதியிருந்தால் பார்ட் ஒன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த அஞ்சு புக்கில் ஒன்று தான் இந்திரதேச சரித்திரம். அந்த புக்கில் அசோக மன்னனை பற்றி நம் பண்டிதர் எழுதியிருக்காரு.
தமிழகத்தில் பல ஆண்டுகள் கழித்து புத்த மதம் மீண்டும் புத்துணர்வு பெற துவங்கியுள்ளதாக இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பௌத்தம் தமிழகத்திற்கு புதியதல்ல. ஆனால் அதை அரசியல் கட்சியே இப்போது ஆரம்பித்து வைத்திருப்பதுதான் புதியது. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்தில் புத்த விகாரம் ஒன்றை சென்னை பெரம்பூரில் தொடங்கியுள்ளது. பண்டிதர் அயோத்திதாசர் தழுவிய புத்த மத அடையாளங்களை மீட்டெடுக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகவே புத்த விகார் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகி.
அந்த அடையாளங்கள் எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும், மக்களுக்கு மீண்டும் அவற்றை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த இப்பேற்பட்ட ஒரு ஒரு அருமையான பௌத்த விகாரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இங்கே உருவாக்கி இருக்கின்றார்.
சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புத்த விகாரில் மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராக உதவக்கூடிய வகையில் அனிதா அறிவு மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை அனிதாவின் தந்தை திறந்து வைத்தார். சாதி மத அரசியலால் மக்கள் பிளவுபட்டுள்ள நிலையில் பௌத்தம் மட்டுமே அனைவரையும் சமமாக நடத்தும் என நம்புவதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
முன்னேற்ற பாதையை கொண்டு செல்வது, சாதியை ஒழிப்பது, மதங்களற்ற நாட்டை உருவாக்குவது, மொழிகளற்ற மனிதநேயத்தை வளர்ப்பது என்கிற அந்த இலக்கு என்பது பௌத்தம் மட்டுமே இன்றைக்கு தரும் என்ற நம்பிக்கை இன்றைக்கு வருந்திருக்கிறது.
கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை சாதியும் மதமும் வேரோடு இருப்பதாக கூறும் அம்பேத்கர் பேரவை நிர்வாகி சைதை அன்புதாசன் தலித்துகளை ஒருங்கிணைத்து செயல்பட தேவையான தளமாக பௌத்தம் இருக்கும் என்று கூறுகிறார்.
பௌத்தம் தான் தலித்துகளை ஒருங்கிணைக்கும். அம்பேத்கருடைய கொள்கை எப்படி தேசிய அளவிலே தலித்துகளை ஒருங்கிணைக்கிறதோ அதே போன்று பௌத்த மதம் தான் தேசிய அளவிலே தலித்துகளுடைய உண்மையான ஒருங்கிணைப்புக்கு வழிகாட்டியாக இருக்கும். அந்த அடிப்படையில் பௌத்தத்தை நாங்கள் மனமாற ஏற்றுக்கொள்கிறோம்.
பௌத்தத்தில் சாதி கிடையாது என்றும் பௌத்தத்தில் அனைவரும் சமத்துவமாக வாழ வழி உள்ளதாகவும் புத்த பிக்குகள் தெரிவிக்கிறார்கள்.
இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போனோம்னா நீ என்ன மதம்னு தான் கேட்பாங்க, என்ன ஜாதின்னு கேட்க மாட்டாங்க. இந்தியாவில் என்ன கேட்டால் முதல் வந்து ஜாதி என்ன ஜாதி, நீ ஒரு வேலைக்கு போனாலும் என்ன ஜாதி, நீ என்ன மதம், இப்படி வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத இந்தியாவை தமிழ்நாட்டில் இந்த இந்தியாவை பொதுப்படையாவை இந்த நிலையில் உருவாகும்னா ஜாதி மதங்களிலிருந்து மதம் ஒழிக்கணும். பௌத்தத்தில் ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஆண் இல்லை, பெண் இல்லை, படித்தவன் இல்லை, படிக்காதவன் இல்லை, எல்லாம் சமம்.
பௌத்தத்தில் வந்து ஜாதி கிடையாதுங்க. முஸ்லீமில் ஜாதி இருக்குது, இந்துவில் ஜாதி இருக்குது, கிறிஸ்தவனில் ஜாதி இருக்குது, ஏன் சீக்கியரில் கூட ஜாதி இருக்குது. பௌத்தத்தில் மட்டும் ஜாதி கிடையாதுங்க. பௌத்தம் சமம்.
ஆண் பெண் ரெண்டு தவிர மற்ற கிடையாதுங்க, ஜாதி கிடையாதுங்க. அதனால் பௌத்தத்தில் ஒருத்தர் இணையிறாங்கன்னு சொன்னால் அவங்க கௌரவமாக மதிப்போடு வாழறதுக்கு வழி இருக்குதுங்க.
அரசியலோ மதமோ உணர்வு ரீதியாக பார்க்கப்படாமல் அறிவார்ந்த ரீதியில் இருக்க.